மற்றென்று வருமோ இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அரியே இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அரியே நீங்க கோவே மாயை, துன்றுமல வெம்மாயை அற்று துன்றுமல அற்று வெளிக்குள் வெளிகடந்து கடந்து துன்று மல வெளிக்குள் வெளி கடந்து இருக்கும் சுகம் இருக்கும் சுகம் இருக்கும் சுகம் परशिवं सिन्मयं पूरनं शिवभोगवाक्यं परमनिधियं परसुगं तन्मयं सच्चिदानन्दमे परमवेगान्तनिलयं परमज्ञानं परमसत्त्वमगत्त्वं परमकैवल्यनिमलम् परमदत्तु निरतिशयनिकलं கவினோதசம்ிர்ப்பரானந்த சுருபம்ரிசையம் சுயம் சதோயம் வரம் பரமா வேதாந்தாந்தருகம் பரமசாந்தம் பரநாந்தம் சகசரிசனம் பகிரங்கம்தரங்கம் परव्योमं परमज्योतिमयं विपुलं परं परं मनन्दमसलं परमलोकाधिकनित्यसाम्राज्यं परपदं परमसूक्ष्मं परापरमनामय निरादरमघोसरं परमदन्दिरं विचित्रं परामुदनिरागरं विगासनं विगोडनं परसुगोदयमक्षयम्

परदुर्यभवं गुरुदुर्यपदमं पगं बगादीदविमलं परमकरुणां परं दर्परं कनसुर्पदातीदमिन्बवडिवं परोक्षज्ञानादीदम् अपरोक्षज्ञानानुभवविलासप्रकाशं भावनादीदं गुणादीतमुपशान्तपदमकामौनरूपम् परमबोधं बोधरगिसहितं सम्भवादीदमप्रमेयं पकरं दानन्दमलमुषिदं सिपदं सदानन्दसारं परयादिगिरणाङ्गाङ्गविम् बागार निरुविकर्पं परसुकारं पम्बरं ब्रह्मवित्तम्बरानन्दपुरनभोगम् परिमिदादीदं परोदयं परगिदं परबरीनं परान्दं परमार्पुदं परमसेदनं पशुपासभावनं परममोक्षं परमानुगुणवादिदं सिदागासभास्करं परमभोगं परिभागवेदनवरोदयानन्दपदबालनं परमयोगम् परमसात्ति परिगदं परिवेत्तियं परकेवलात्विदानन्दानुभव सत्तबादाग्रसुत्तरमसुत्तात्विदानन्दवनुभूदिगं परिभूदसिर्गुणान्दं परमसिद्धान्तनिगमान्तसमरसुद्ध மிகும் சவசாதிட்டான சத்தியம் சர்வானந்தபோகம் சாந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசத்தி தரமென்றளவிலாம் சகுண நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தன்மை பலவாக நாடி தம்மை நிகர்மறையலா மின்னு மளவிட நின்ற சங்கரணாதியாதீ சாமீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசய வெந்துதயமலர் மேவியசடாமகுடன் மதனதகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதலு மாபதி புராந்தகன் பசுபதி சுயம்புமாதேவன் அமலன் தாண்டவன் தலை மாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களுக்குருளாண்டவன் தன் தன்னிகரில் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலமென முருவில்வன் தட்சிணாமூர்த்தி அருண்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்ட மூர்த்தியானோன் தலைமை பெருகணநாயகன் குழக நழகன் மேய்சாமி நம் தேவதேவன் சம்புவேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானுமு கண்களுடைய சதுரன் கடாசல உறி போர்வயான் செந்தளற்கர தேந்தி நின்றோ சர்வகாரணன் வீரர் காலகாலன் சர்வ சம்பிரமன் சர்வேச்சுரன் தகைகொள் பரமேச்சுரன் சிவபிரான் எம்பீராந்தம் தம்பிரான் செம்பொற்பதம் தகவு பெரு நேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்கணிற்காடி சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சற்றறிய விச்ச ஞானங்கிரிய என்ன முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையிலா நிர்விடய சிற்கு சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் தகுவிந்தை மோகினியை மாணவிக்கு ஒரு சக்தி வடிவாம் சானமுதன் மூர்த்தி வரை எஞ்சி தஞ்சிய சவிகற்ப நிறுவிகற்பம் பெருமனந்த சத்தி சத்தாம் பொற்பதும் தட நிருபவிவர்த்த சாமர்த்திய திருவருட்சக்தி உருவாம் பொற்பதம்

சரவ சரவ பரிமித விதவான் தாங்கும் திருப்பூம்பதம் தண்ட பிண்டாண்டவயிலாண்ட பிரம்மாண்டந்தடிக்க வருளும் பூம்பதம் தத்வ தகசிரொட்டி திதி சங்கார சகலகர்த்துரு பூம்பதம் சகசமல விருளகல நின்மல சுயம் பிரகாசங்குலவு நற்பூம்பதம் மரபுரு மதாதீத வெளி நடவிலானந்தமான நடனமிடும் பூம்பதம் மன்னுவினையொப்பு மல பரிபாகம் வாய்க்க மாமாயையை விதிக்கும் பதம் மலி பிறவி மரலியினளந்து முயிர்தமையருளின் மறுவுரையடுக்கும் பதம் வளரூர்த்த வீர தாண்டவ முதற் பஞ்சக மகிழ்ந்திடவியற்றும் பதம் வல்ல முயலகன் மீதி நூன்று எதிர் பதம் வளந்தர தூக்கும் பதம் வல்வினையலாந்த விற் தழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம் மறைது பதம் மறைச்சிலம்பொழிர்பதம் மறைபாதிகைபதம் மறைமுடி மணிப்பதம் மறைக்குமேட்டாபதம் மறைப்பரிக்கும் பதம் மறையவன் உழங்கொண்ட பதமமித கோடியா மறையவர் சிரஞ்சுள் பதம் மறையவன் சிரசிகாமணியனும் பதமலர் கொண்மறையவன் வாழ்த்தும் பதம் மறையவன் செய்ய உலகமாக்கின்ற வதிகார வாழ்வை இந்தருளும் பதம் மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம் மால்விடை வந்திடு மலர்பதம் தெய்வனெடு மாலருச்சிக்கும் பதம் மால் பரவி நாடொரும் வணங்கு பதமிக்க திருமால் விழியிலங்கும் பதம் மால் தேட நின்ற பதமோரண்தங்கோடி மாற்றையலங்கற்பதம் மான்முடி பதநெடிய மாலுள பதமந்த மாலுமறிவரிதாம்பதம் மால்கொளவதாரங்கள் வத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம் மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்றடிமையின் வதிந்திட வழிக்கும் பதம் வரையுறு முருத்திரர்கள் புகழ் பதம் பல கோடி வய உருத்திரர் சூழ் பதம் வாய்ந்துடு முருத்திரர் கியல் கொண்முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம் வானப் வ alloyந்திரராதி எண்டி சைக்கா Bulgar பதம் மதிரவியாதி சுரரர் சுரரந்தரரர் внVESringe வார்சிகள் வ narrative மனியிு்றகர் கருடர் காந்தருவர் விஞஞர்錯 சித்தர்் மாமுனிவரேற்தும் பதம் riendம் மானிometownருllsِّ�ர் பெய்சாசர் tha Spaß கிம்புிடர் வ bytesக்ஷர்கள் மண்ணுகிண்ணர் பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம் பெரு நந்தி முதல் சிவகணத் தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலை மங்கையன் நம்மை மென்மலர்கையால் வருடும் பதம் மரலியை உதைத்தருள் களர்ப்பத மரக்கனை மலை கீழ்கும் பதம் வஞ்ச மறுநெஞ்சினிடையஞ்சலரவிஞ்சுதிரன் மஞ்சுர விளங்கும் பதம் வந்தனைசை புந்தியவர் தந்துயர் திருந்திடவும் மந்தனவிற்றும் பதம் ொரு மாறனுளமீரின் மகிழ்வீறி இடமாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி எறக்கருணையும் தந்து வாழ்விக்கு முன்மைப்பதம் பகலடிய நிருமருங்கினரண வயங்கிய சீர்பதம் எம்பந்த மரவமெது சம்பந்த வள்ளன் மொழி என் மனமணக்கும் பதம் ஈவரசரெம்முடைய நாவரசர் சொற்பதிகவிசை பரிமளிக்கும் பதம் ஏவலார் புகழ் எமது நாவலாரூரர் புகழ் இசை திருப்பாட்டு பதம் தங்காத வாதவூர் எங்கோவினின் சொன்மணி அணியின் பதம் எல்லூரு மணிமாட நல்லூரின் அப்பர் முடியிடை வைகி அருண்மென்பதம் எடுமேல தொண்டர் முடிமேன் மறுத்திடவும் இடைவழிந்தேறும் பதம் எழில் பறவை இசைய ஆரூர் மருகினருள் கொண்டிராதழுது முழவும் பதம் இந் தொண்டர் கச்சூரின் மனைதொரு மிரக்க நடை கொள்ளும் பதம் இளைப்புரல் அறிந்தன்பர் பொதிசோறு அருந்த முனிருந்து பினடக்கும் பதம் இருவிறகு விற்கவளர் கூட பெருத்தொருமியங்கிய பதம் இரு வைகையங்கரையின் மண்பட பல்காலெழுந்து விளையாடும் பதம் எங்கே மெய்யன் பருள் அங்கே நலந்தர தருளும் அண்மை பதம் எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இந்தருளும் பதம் என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை திருக்கும் பதம் என்னுயிர என்னபதம் என்னுயர் குயிராயிலங்கு செம்பது மப்பதம் என் பதம் என் அறிவினு கறிவாயிருந்த செங்கமல பதம் என் நன்பெனும் பதம் என் நன்பிற்கு வித்தாயி செய்த கோகனக பதம் என் தவம் எனும் பதம் என் மெய்த்தவ பயனாய் எய்ந்த செஞ்சலச பதம் கண்மணியான பதமென் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம் என் செல்வமாம்பதம் என் மெய் செல்வ வருவாயனும் தாமரை பொற்பதம் என் பெரிய வாழ்வான பதமென் கழிப்பாம் இரு பதம் பதம் என் தந்தை தாயனும் இணைப்பதம் எனுரவா மியற்பதம் பதம் என் குருவெனும் பதம் எனிட்ட தெய்வ பதம் எனது குல தெய்வ பதம் என் பொறிகளுக்கெலானல் விடயமாம் பதமெனிழுமையும் விடா பொற்பதம் என் குறையெலாம் தவிர்த்தாட்கொண்ட பதமெனக்கை பில்வை பாகும் பதம் எல்லார்க்கு நல்ல பதமெல்லாஞ்சி வல்ல பதமினைலா துணையாம் பதம் எழுமன உடைந்துடைந்து உருகி நெகிழ்வத்தர்கட்கு இன்னமுதமாகும் பதம் இன்னூர்ப் பாலினர் நெய்யோடு சர்க்கரை இசைந்தன வினிக்கும் பதம் ஏற்றமு கனிபாகு கண்ணல்கற்கண்டு தேன் அன்ன மதுரிக்கும் பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கிடு நற்பதம் ஈரிலா பதமெலாம் தருதிரு பதமழிவில்ின் புதவுகின்ற பதமே பதமே